ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு ஏழு நாட்களுக்கான தினப்பலனை சொல்ல இருக்கிறோம். ஜூலை பத்தொன்பது முதல் ஜூலை இருபத்தைந்து வரை. முதல் நாள் ஜூலை பத்தொன்பது சனிக்கிழமை, மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் சந்திரன் போகிறார். சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி இன்னைக்கு சுக்கிரனும் ஏழாம் வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரத்திலிருந்து சுக்கிரன் சந்திரன் நட்சத்திர பரிவர்த்தனையாக இன்றைக்கி பலனை தருது. நல்ல பலனை நடத்தும். ஆனால் உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும். இப்போ திருமணத்துக்கு ஒரு பேசி முயற்சி பண்ணிகிட்ருக்கோம், நல்லா ஓகே சொல்லிகிட்டு இருந்தவங்க திடீர்னு பேக் அடிச்சிட்டாங்க, இந்த மாதிரி. அல்லது கணவன் மனைவி உறவில் திடீர்னு ஏற்படக்கூடிய ஒரு பகை உணர்வுகள், ஹெல்த் ரீதியாக. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஜென்ரலாக வந்து ஆறு ஏழு பரிவர்த்தனைங்கிறது பொருளாதாரத்துக்கும் வேலைவாய்ப்புக்கும் சாதகமாக இருக்கும். ஜூலை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். ஒரு பாதம் மேசராசியில் இருக்குது, மூணு பாதம் ரிஷபராசியில் இருக்குது. காலையில் மணி ஆறு மணி பதினோரு நிமிடத்திற்கு ரிஷபராசியில் சந்திரன் வந்துடுறார், ஏழாம் இடத்துக்கு. இன்றைய பலனை தருபவர் நமக்கு சூரியன். சூரியன் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார், ஒன்பதாம் வீட்டில் இருக்கார், கடகராசியில் இருக்கார், சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி அவரும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் ஒரு சுப விளைவை ஏற்படுத்துகிறது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், பெரியவர்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், குலதெய்வம் கோயில் காரியம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் மற்றும் மேல் படிப்பு சம்பந்தப்பட்ட முயற்சிகள், இதுக்கு எல்லாத்துக்குமே சாதகமான நாள். ஆனால் வந்து கமிஷன் வகை, ஸ்மார்ட் ஒர்க்கு இதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு நல்லா இல்லை. அதே நேரத்தில் சூரியனும் சனியும் அஞ்சு ஒம்போதுங்கும்போது பெற்றவர்கள் பிள்ளைகள் இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிணக்குகள். ஏன்னா சூரியனுடைய மகன்தான் சனி, சூரியனும் சனியும் விரோதிகள். இப்போ சூரியன் சனி காலில் இருக்கார், சனியும் சனி காலில் இருக்கார். அப்போ என்னென்னா பிடிவாத குணத்தை வளர்த்தி கொடுத்துருவாங்க. அதனால் என்ன ஆகும்னா ஒரு ஸ்மூத்தாக இருக்காது. பட் பாவ ரீதியாக நிகழ்வுகள் வந்து நமக்கு சாதகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சம்மந்தம் அமைஞ்சதுங்க, ஆனால் படாத பாடுபட்டு அமைஞ்சதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி இப்போ ஒரு நல்ல விஷயம் பேசுகிறோம் பிடிக்கிறோன்னாலும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஈகோ அங்கே வந்து சூரியனாகவும் சனியாகவும் விளையாண்டுக்கிட்டு இருக்கும். ஜூலை இருபத்தி ஒன்றாந்தேதி திங்கட்கிழமை ரோகிணி நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம்.
அப்போ ஏழாம் வீட்டில் தான் ரோகிணி இருக்குது. ஏழாம் வீட்டில் தான் சந்திரன் உச்சமாகிற நட்சத்திரம். நமக்கு பாக்கியாதிபதி. இன்றைக்கி கோயிலுக்கு போகிறது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, இடம் மாறுறது, இடம் விற்கிறது, ஒப்பந்தம் போடுறது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, பொதுஜன தொடர்பு காரியங்களை சம்மந்தப்பட்டது, திருமணத்துக்கு வரன் பார்க்குறது, கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நலன்கள் மற்றும் மூத்த சகோதர சகோதரி வழி நண்பர்கள் வகை, இதெல்லாமே ஆதாயத்தை கொடுக்கும். அதனால் இன்றைக்கி வந்து சிறப்பான நாள், சந்தோஷமான நாள். கான்ட்ராக்டெல்லாம் ஒப்பந்தம் கையெழுத்தாகிறதுக்கும் ச சம்மந்தம் இருக்குது. மறுநாள் ஜூலை இருபத்தி ரெண்டு மிருகஸ்ரீஷ நட்சத்திரம், அதாவது திங்கக்கிழமையே இரவு ஒம்பது ஆறுக்கு தொடங்குது. ரெண்டு பாதம் ரிஷபராசியில் இருக்குது, ரெண்டு பாதம் மிதுன ராசியில் இருக்குது. மிதுன ராசிக்கு காலையில் எட்டு பதினாலுக்கு சந்திரன் மாறிடுவார். இந்த சந்திரன் வந்து நம்ம லக்னத்துக்கு எட்டில் போகிறது தான் உண்மையான சந்திராஷ்டமம். அப்போ இந்த டைமில் இருந்து நீங்கள் அந்த எட்டு பதினாறுலேருந்து கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். இன்றைக்கு பலன் தருபவர் செவ்வாய். செவ்வாய் நமக்கு பத்தாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்டீரியர் டெக்கரேஷன், சொகுசு வாகனங்கள், ஆபரணங்கள், திரைப்படத்துறை சம்மந்தப்பட்டது மற்றும் நம்ம டெக்ஸ்டைல்ஸு, ஃபர்னிச்சர்ஸு, இது மாதிரி அனைத்து விதமான ஆடம்பர தொழில்களுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி செவ்வாய் கேதுங்கிறது காவல்துறை சம்மந்தப்பட்ட அமைப்புகளுக்கும், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட அமைப்புகளுக்கும், உற்பத்தி சார்ந்த அனைத்து துறைகளுக்கும் அது நல்லது பண்ணும். அப்போ இன்றைய பலன் வந்து நமக்கு நல்லா இருக்குது. இந்த சந்திரன் எட்டில் இருக்கிறனால என்னென்னா மனோதைரியத்தை கொஞ்சம் ஆசிலேஷன் பண்ண வைக்கும். அதில் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், புது காரியங்களில் இறங்காமல் யாராவது ஒருத்தர் சப்போர்ட் வச்சுக்கிட்டு புது முடிவுகள் எடுக்காமல் இருக்கிற பிஸ்னஸோ இருக்கிற வேலையோ கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும். மறுநாள் வந்து திருவாதிரை நட்சத்திரம், அதாவது செவ்வாய்க்கிழமை ஈவினிங் ஏழு இருபத்தி நாலு இரவு தொடங்குகிறது திருவாதிரை. மறுநாள் ஜூலை இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை ஐந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. இப்போ எட்டில் சந்திரன் இருக்கிறது ஒரு பிரச்சனை, அதில் ராகுவோட நட்சத்திரம் இருக்குங்கிறது இன்னொரு பிரச்சனை. அந்த ராகுவும் கூட நமக்கு நாலாம் வீட்டில் இருக்காருங்கிறது ஒரு பிரச்சனை. இந்த ராகு குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார், எட்டில் இருக்கிற குரு ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த நாலும் எட்டும் நட்சத்திர பரிவர்த்தனையில் ராகும் குருவும் சார மாற்றம் வாங்கிறதுக்கு பதிவுகள் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். குரு திசையோ ராகு திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடந்தால் அதை எப்படியெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை தருங்கிறதை சொல்லியிருக்கேன். ஸோ இந்த நாளில் வந்து வேலைக்கு பரவாயில்ல தான், ஹார்ட் ஒர்க்கு பண்ணுறவங்களுக்கெல்லாம் அப்படியே அந்த ஒர்க்கு ரொம்ப பரபரன்னு இயங்கும், ஸ்மூத்தாக இருக்காது, பட்டு வேலைக்கு ஒன்றும் பாதிக்காது. ஆனால் அதே நேரத்தில் சுபகாரியங்கள் வேண்டாம், பாசம் நேசம் இது சம்மந்தப்பட்ட முடிவுகளில் பேசாமல் இருந்துக்கிறது நல்லது.
அது சொந்த பந்தம் அனைத்து ஒரு வர்க்கத்துலேயும் நம்ம நம்ம பேச ஆரம்பித்தோம்னா அது டென்ஷன் ஆகிடும். அது மட்டுமல்ல, வாகனம் சம்மந்தப்பட்டது, போக்குவரத்து இதெல்லாம் வி விபத்துகள் சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருக்கும். மறுநாள் வந்து ஜூலை இருபத்தி மூணு புதன்கிழமை, இந்த அதாவது ஜூலை இருபத்தி நாலு வியாழக்கிழமை புனர்பூச நட்சத்திரம். ஜூலை இருபத்தி மூணு மாலை ஐந்து ஐம்பத்தி மூணுக்கு தொடங்குகிறது. ஜூலை இருபத்தி நாலு வியாழக்கிழமை வந்து மாலை நாலு நாற்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது புனர்பூச நட்சத்திரம். மூணு பாதம் மிதுன ராசியில் எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் இருக்குது. ஒரு பாதம் தான் கடகத்தில் இருக்குது. இன்றைக்கும் எட்டில் சந்திரன் தான், கவனமாக இருக்கணும். ஏன்னா குருவும் அங்கே இருக்கார், சந்திரனும் அங்கே இருக்குது. ரா ராகுடைய நட்சத்திரத்தில் தான் குரு இருக்கார். ராகு வேறு நாலில் இருக்கார். இன்றைக்கும் அந்த பரிவர்த்தனை பேசும் நாலு எட்டு. அதனால் புதன்கிழமை சொன்ன பலனை இன்றைக்கும் அப்படியே அடாப்ட் பண்ணிக்கணும். என்ன இன்றைக்கி கொஞ்சம் வந்து அந்த ஃபோர்ஸு குறைஞ்சிரும். ஏன்னா சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் தான் குரு இருக்கார், ஏழில் இருக்கார் சுக்கிரன். கொஞ்சம் ஃபோர்ஸு குறைஞ்சிரும். அதனால் பெருசான பாதிப்புகளோ டென்ஷனெல்லாம் ரிலாக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் மாலை நாலு நாற்பத்தி மூணுக்கு அப்புறம் பூச நட்சத்திரம் கடகராசிக்கு சந்திரன் மாறிடுறார். எட்டுலேருந்து விடுபடுறார் சந்திரன். பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீடு தன்னுடைய சொந்த வீட்டுக்கே வந்துடுறாரு. அங்கே வந்து சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அங்கே ஒன்பதாம் வீட்டில் சூரியனும் இருக்கார். சனியினுடைய நட்சத்திரத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை பலனை தருது. இப்போ ஐந்தாம் வீட்டில் மீனராசியில் இருக்கிற சனியும் சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த ஐந்தாம் வீட்டு சனியும் ஒன்பதாம் வீட்டு சூரியனும் சந்திக்கிறாங்க. இப்போ எப்படி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு பலன் சொன்ன அதே மாதிரி தான் அஞ்சு ஒம்பது வேலை செய்யுது. அப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் சூரியனோ சனியோ எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பு ஆதிக்கம் பெற்றிருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் இன்றைக்கி உறவுகளால் கூட பிரச்சனை வரும். சில பேருக்கு வேலை இழப்பு வந்து ஒரு அவமானத்தோடு நடக்கும். பட் வந்து மூளை உழைப்பு சார்ந்து இருக்கிறவங்க, கமிஷன் வகையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஆரோக்கியத்துக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மற்றபடி நமக்கு சூரியன் சனின்ற பகைத்தன்மையை கொஞ்சம் நெருடலாக இருக்குங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு பழகணும். இதோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நம்மளுடைய வெற்றி ஜோதிடம் டாட் காம்ங்கிற வெப்சைட்டில் உங்களுக்கு ஆப்பாகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.